அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, UGTRB நியமனத்தேர்வு அலகு 5ல பூதத்தாழ்வார் குறித்த செய்திகளை இலக்கிய வரலாறு நூல்களின் அடிப்படையில் பார்க்கலாம். பூதத்தாழ்வார் திருமாலை பூதம் என பல இடங்களில் பாடியுள்ளமையால் இப்பெயர் பெற்றார். திருக்கடல் மல்லையூரில், இன்றைக்கு அந்த ஊர் மாமல்லபுரம் என்ற பெயரில் அழைக்கப்படுது. ஐப்பசி திங்கள் அவிட்ட நாளில் திருமாலின் கதாயுதத்தின் அம்சமாக தோன்றினார் பூதத்தாழ்வார். பொய்கை ஆழ்வார் பிறந்த மறுநாள் இவர் பிறந்ததாக கூறுவர். பொய்கை ஆழ்வார் ஐப்பசி திங்கள் திருவோண நட்சத்திரத்துல பிறந்தார்னு பார்த்தோம். இவர் ஐப்பசி திங்கள், அதே ஐப்பசி திங்கள் அடுத்த நட்சத்திரமாகி அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தார் அப்படிங்கிறாங்க. திருவேங்கடம், திருவரங்கம், திருப்பாடகம், திருவத்தியூர், திருக்குடமூக்கு, திருக்குடமூக்கு தான் திருக்குடந்தை கும்பகோணம்னு அழைக்கப்படுது. ஆகியவை இவர் பாடிய தலங்களாகும். இவர் இயற்கை அழகை பக்தியோடு இணைத்து பாடுகின்றார். ரொம்ப முக்கியமான செய்தி, இயற்கை அழகை பக்தியோடு இணைத்து பாடியவர் மாமல்லபுரத்தை சேர்ந்த பூதத்தாழ்வார். தமிழ் மீது இவர் கொண்ட பற்றினை திருமால் நோக்கி பாடும் பாடலில் காண முடிகிறது. இருந்தமிழ் நன்மாலை இணையடிக்கே சொன்னேன் பெருந்தமிழில் நல்வேன் பெரிது என பாடுவார். மேலும் தன் தமிழை ஞானத்தமிழ் அப்படின்னு சொல்லி சொல்றார். பூதத்தாழ்வார் தன் தமிழை ஞானத்தமிழ் அப்படிங்கிறார். பொய்கை ஆழ்வார் வையன் தகழியா என தொடங்க இவர் தனது பாடலை அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக என தொடங்குகின்றார். இவர் பாடியது இரண்டாம் திருவந்தாதி. இதுல 100 பாடல்கள் உள்ளன. அடுத்த இலக்கிய வரலாறு பூதத்தாழ்வார் ஞானப்பாட்டு ஞானத்தமிழ் அப்படின்னு இவரது பாடல்கள் அழைக்கப்படுது. ஊர் மாமல்லபுரம், பிறந்தநாள் ஐப்பசி திங்கள் அவிட்ட நட்சத்திரம், கதாயுதத்தின் அவதாரம். திருமாலோட கதாயுதத்தின் கதம் என்னும் ஆயுதத்தின் அவதாரமாக தோன்றியவர். பூதம் என்ற சொல்லை அடிக்கடி பயன்படுத்தியதால் பூதத்தாழ்வார் எனப்பட்டார். காலம்னு பார்க்குறப்ப கிபி 6ஆம் நூற்றாண்டு என்பர், சிலர் 8ஆம் நூற்றாண்டு என்பர். பட்டினம் என்னும் பண்டு வழங்கப்பட்ட கடற்கரை பட்டினம் மாமல்லபுரம். மாமல்லனாகிய முதல் நரசிம்மவர்மன் குடைவரை கோயில்கள் அமைத்த பின்பு மாமல்லபுரம் மகாபலிபுரம் மல்லை என பெயர் பெற்றதாக வரலாற்று ஆசிரியர் கூறுவர். அந்த மாமல்லபுரத்துல தான் இவர் பிறக்கிறாரு. கடல் மல்லையில் பிறந்தவர். முதலாம் நரசிம்மவர்மன் வர்ம பல்லவன் காலமாகிய 7ஆம் நூற்றாண்டிலோ அதற்கு பின் 8ஆம் நூற்றாண்டிலோ முதலாழ்வார்கள் மூவரும் வாழ்ந்திருக்க வேண்டும். முதலாழ்வார்கள் 3 பேரோட காலங்கிறப்போ ஒன்று 6 அல்லது 7ஆம் நூற்றாண்டா இருக்கலாம். நம்ம பார்க்குறப்போ 6 அல்லது 8 அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. 6 அல்லது 7ஆம் நூற்றாண்டு அதான் சரியா இருக்கும் அப்படிங்கிறாங்க. மாமல்லை கோவில் மதிர்குடந்தை என்பரே ஏவல்ல எந்தைக்கு இடம், இரண்டாம் திருவந்தாதியோட பாடல் வரிகள் இது என்ற வரிகளில் மல்லை என்ற ஊர் பெயர் வருகிறது. இவர் இயற்றியது இரண்டாம் திருவந்தாதி. அந்தாதி தொடையில் 100 வெண்பாக்கள். பொய்கை ஆழ்வாரும் அந்தாதி தொடையில தான் பாடினாரும். அது முதல் திருவந்தாதி, அதுலேயும் 100 பாசுரங்கள். இங்கேயும் அந்தாதி தொடையில தான் அமைஞ்சிருக்கு. இதுக்கு இரண்டாம் திருவந்தாதின்னு பேரு. 100 வெண்பாக்கள். அன்பே திகழி தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா ஞானச்சுடர் விளக்கேற்றினேன் நாரணர்க்கு ஞானத்தமிழ் புரிந்த நான்.
ஒருவன் இல்லை ஒளியுருவும் நின்னுருவம் ஈருருவன் என்பர் இருநிலத்தோர் என்னும் அடிகள் அரியும் சிவனும் ஒன்றே என்பதை உணர்த்தும். இந்த வரியிலே வருது பாருங்க, ஞானத்தமிழ் அப்படின்னு சொல்லி தன்னையே சொல்றார், ஞானத்தமிழ் புரிந்த நான். அதே மாதிரி திருமால் வழிபாடை வந்து சொல்றப்போ அன்னைக்கு வந்து சைவத்துக்கும் வைணவத்துக்கும் ஒரு பெரிய முரண் இருந்துகிட்டே இருந்த காலம் அது. அப்போ வந்து இரண்டு சமயத்தையும் ஒன்றாக்கி ஒருவன் இல்லை ஒளியுருவம் நின்னுருவம் ஈருருவன் என்பர் இருநிலத்தோர் அரியும் சிவனும் ஒன்று. அந்த ஈருருவம் அப்படிங்கிறது திருமாலையும் சிவபெருமானையும் குறிக்குது அப்படிங்கிறாங்க. அடுத்த இலக்கிய வரலாறு. இவர் திருமாலை கடல்வண்ணன், பூதன், மறுத்திரு மார்பன், அவன் பூதம் என பல இடங்களில் பாடியுள்ளமையால் பூதத்தாழ்வார் என பெயர் பெற்றார். பூதத்தாழ்வார் திருக்கடல் மல்லையூர் என்று அழைக்கப்பட்ட மாமல்லபுரத்தில் ஐப்பசி திங்கள் அவிட்ட நாளில் குறுக்கத்தி பந்தரில் குறுக்கத்தி மலரில் திருமாலின் கதாயுதத்தின் அம்சமாக தோன்றினார். பொய்கையார் பிறந்த மறுநாள் இவர் பிறந்ததாக கூறுவர். இவர் திருவேங்கடம், திருவரங்கம், திருப்பாடகம், திருவத்தியூர், திருக்குடமூக்கு ஆகிய பல பல தலங்களுக்கு சென்று பாடல்கள் பாடியுள்ளார். மங்களாசாசனம் செஞ்சிருக்காரு. இவர் இயற்கை அழகை பக்தியோடு இணைத்து பாடுகின்றார். இவர் தமிழ் மீது கொண்ட பற்றினை இருந்தமிழ் நன்மாலை இணையடிக்கே சொன்னேன் பெருந்தமிழில் நல்வேன் பெரிது என்கிறார் என திருமாலை நோக்கி பாடும் பாடலில் காணலாம். இவர் பாடியது இரண்டாம் திருவந்தாதி. இதில் 100 பாடல்கள் உள்ளன. திருக்கோவிலில் 3 ஆழ்வார்களும் சந்தித்த போது வையம் தகலியா என்னும் பாடலை பொய்கை ஆழ்வார் பாட, அச்சூழலில் பூதத்தாழ்வார் அன்பே தகலியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா நண்புருகி ஞானச்சுடர் விளக்கேற்றினேன் நாரணர்க்கு ஞானத்தமிழ் புரிந்த நான் என்று பாடலை பாடி அருளினார். இப்பாடல் இசை நயமும் இறை உணர்வும் மிகுந்ததாக அமைந்துள்ளது. அடுத்த இலக்கிய வரலாறு பூதத்தாழ்வார் பற்றி சொல்றது. ஊர் மகாபலிபுரம், கதாயுதத்தின் அம்சமாக பிறந்தவர். பாடியது இரண்டாம் திருவந்தாதி, 100 வெண்பாக்கள். பெருந்தமிழன் என தன்னை கூறிக்கொள்ளும் ஆழ்வார். தமிழன் அப்படின்னு சொல்லி தன்னை சொல்லிக்கிறதுல ரொம்ப பெருமிதம் கொண்டவர் பூதத்தாழ்வார் அப்படிங்கிறாங்க. பெருந்தமிழன் அப்படின்னு சொல்லி தன்னை சொல்றார். மேற்கோள்கள் பார்க்கிறப்போ அன்பே தகலியா ஆர்வமே நெய்யாக இன்புருக்கு சிந்தை இடுதிரியா நண்புருகி ஞானச்சுடர் விளக்கேற்றினேன் நாரணருக்கு ஞானத்தமிழ் புரிந்த நான். மாதவன் மேல் சொல்லுவதே ஓத்தின் சுருக்கு. நான் பாடல் பாடினது எதுக்காகனா மாதவன் மேல் பாடுறது மட்டும்தான் பாடல் அப்படின்னு சொல்லி பாடியிருக்கிறார் பூதத்தாழ்வார். அடுத்த இலக்கிய வரலாறு. மாமல்லபுரம் எனப்படும் திருக்கடல் மல்லையில் குறுக்கத்தி மலரில் மாதவி மலரில் தோன்றினார் என்பார். கதாயுதத்தின் அவதாரம். பூதம் என்னும் சொல்லை பல இடங்களில் பயன்படுத்தியுள்ளதால் இப்பெயர் பெற்றார். இவர் பாடிய பிரபந்தம் இரண்டாம் திருவந்தாதி. அதுல கொடுத்திருக்க மேற்கோள் பாடலை நம்ம ஏற்கனவே பார்த்துட்டதுனால இந்த பகுதியை இத்துடன் நிறைவு செஞ்சுக்கலாம். இனி வரும் காலங்களில் UGTRB நியமனத்திற்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்க நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.